Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை யார் தேடி வர வேண்டும் என்று நீ மனதார நினைக்கின்றாயோ அவரை நினைத்து நான் சொல்வதை கேள். உன் மீது யார் கோபமாக இருந்தாலும் சரி, அவர்களே உன்னை தேடி வருவார். எந்த கோபமாக இருந்தாலும் சரி, அவரே உன்னை தேடி வந்து நிச்சயம் பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, நீ படும் மன கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி வரப்போகிறது. நீ நேசிக்கின்ற உறவு உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தால் பெரும் மகிழ்ச்சி சாயப்பா என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயம் உன்னவரை கரம் பிடித்து வாழ்வாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை சொல்லத்தான் சீரடியில் இருந்த உன்னை தேடி வந்தேன். நான் என்ன செய்தாலும் ஒரு காரணத்தோடு தான் செய்வேன், புரிந்து கொள். என்னை முழுமையாக நம்பியிருக்கும் என் குழந்தை, நீ எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு மன நிம்மதி கிடைக்கப் போகின்றது. நீ யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரே உன்னை தேடி வந்து பேசுவார். நீ பட்ட துன்பங்களும் நீ பட்ட கஷ்டங்களும் பரிசு நான் உனக்கு தரப்போகின்றேன். நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக, துணையாக. உனக்கு சந்தோஷத்தை நிச்சயம் நான் தருவேன். உனக்கான சந்தோஷம் நீ நேசிக்கின்ற உறவை திருமணம் செய்ய வேண்டும் என்பது தானே. நிச்சயம் அவரை திருமணம் செய்து மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு நீடோடி எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்வாய். நிச்சயம் நடக்கும். எந்த சூழலிலும் நீ பயப்படாதே. உனக்கு எதிராக சூழல் இப்பொழுது இருக்கிறது என்று நீ நினைக்கிறாயா? அனைத்து சூழலிலும் உனக்கு ஏற்றவாறு நான் மாற்றுவேன். நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை. என் மீது நம்பிக்கை வைத்த என் குழந்தையை நான் என்றும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.